கார்த்திகை தீபம் சீரியலில் ஒரு குட்டி ப்ரோமோ வந்திருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உனக்குள்ளே பாடுற சக்தி இருக்குது, நீ மனமுருகி பாடி உனக்கு என்ன வேணுமோ வேண்டினதை கேளு, அந்த அம்பாள் கண்டிப்பாக தருவான்னு அந்த சாமியாரம்மா சொல்கிறாங்க. இதை கேட்ட தீபாவும் மனமுருகி கண்ணீர் மழுக அப்படியே உடம்பெல்லாம் வேர்த்து குப்புன்னு கொட்டிக்கிட்டு இருக்குது. அதையும் பொருட்படுத்தாமல் தன்னோட அத்தையை பொழைச்சா போதும், காப்பாற்றினா போதுங்கிற ஒரு நோக்கத்தோடவே சாமிக்கு முன்னாடி நின்று பக்தியோட அகல் விளக்கை ஏற்றி பாடிக்கிட்டு இருக்கிறாங்க தீபா. இந்த பக்கமாக ரம்யா சூழ்ச்சி பண்ணினாங்க, தீபா பாடக்கூடாது, அவள் தொண்டை குரல் மங்கணும் அப்படின்னு கோயில் பானம்னு சொல்லிட்டு அந்த பானத்தில் ஏதோ மருந்தை கலக்கி தீபாவுக்குன்னு கொடுத்தாங்க. அதையும் அந்த சாமியார் வந்து எப்படியோ காப்பாற்றி தடுத்து நிறுத்தி அதை அவங்களே வாங்கி குடிக்கிறாங்க. அது ஒரு சக்தியின் காரணத்தினால இப்போ ரம்யாவோட குரலை கறக்க மறக்கணுக்கிட்டு இருக்குது. தொண்டையிலெல்லாம் எரிச்சல் தாங்க முடியாமல் தீபாவோட பாட்டை கூட ரசிக்க முடியாத அளவுக்கு ரம்யா அந்த பக்கம் இந்த பக்கம் தொண்டையை பிடிச்சிக்கிட்டு அங்கே அங்கே ஓடிக்கிட்டே கிடக்குறாங்க. தீபா அம்பாள் சன்னதியில தன்னையும் மறந்து பக்தி பாட்டு பாடிட்டு இருக்கிறாங்க. அம்மனே உருவெடுத்து வந்த அந்த சாமியார் அம்மாவும் ரசித்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. என்னது, தீபாவுக்கு ஒரு சக்தி இருக்கா, நல்லா பாடி முடிச்சுட்டாளே, அந்த அம்மா சொன்ன மாதிரி ஒரு வேளை இவ பாட்டால அவங்க அபிராமியை காப்பாத்திடுவாளா? சரி, இதுக்கு முன்னாடியே நம்ம ஹாஸ்பிட்டலில் என்ன நடக்குதுன்னு போய் தெரிஞ்சுக்கணும். ஒருவேளை அவங்க தப்பிச்சிட்டாங்க அப்படின்னா இதுக்கு காரணம் நம்ம தானே சொல்லிக்கணும்னு நினச்சிக்கிட்டு இப்போ ரம்யா தீபாவுக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டலுக்கு போய் நிற்கிறாங்க. ஹாஸ்பிட்டலில் அபிராமி அம்மாவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கை கால் அசைவுகள் வருது, கண்ணிலேருந்து கண்ணீர் போயிட்டு இருக்குது. இதை நர்ஸ் பார்த்துடுறாங்க. போயிட்டு டாக்டரை கூட்டிகிட்டு ஓடிடுறாங்க. டாக்டரும் வந்து பார்க்குறாங்க. வந்து பார்த்ததுக்கு அப்புறமா அவங்களே ஆச்சரியப்பட்டுறாங்க. அதுக்கப்புறமா வெளியில வந்து மீனாட்சி கிட்ட சொல்றாங்க. முதல்ல மீனாட்சி கார்த்திக் தான் ஃபோன் பண்ணி சொல்றாங்க. அடுத்தது அருண், ஆனந்த் இப்படி ஒவ்வொருத்தராக ஹாஸ்பிட்டலுக்கு வந்து சேர்ந்துடுறாங்க. அபிராமி அம்மா கண்மொழிக்கு போறாங்க. கொஞ்சம் கொஞ்சம் அசைவுகள் தெரியுது அப்படின்னு சொன்னதுமே குடும்பத்தில் எல்லாரும் சந்தோஷமா வெளியில காத்துட்டு இருக்கிறாங்க, டாக்டர் வெளியே வரட்டுன்னு. டாக்டர் வெளியில் வந்ததுக்கு அப்புறமா கார்த்தி கேட்குறாங்க, டாக்டர் எங்கள் அம்மா எப்படி இருக்காங்கங்கிறாங்க. உங்கள் அம்மாவுக்கு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் நினைவு திரும்பி வருது, சீக்கிரம் உங்கள் அம்மா குணமாகி வருவாங்கன்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கல, ஏதோ ஒரு சக்தி தான் அவங்கள காப்பாற்றிருக்குன்னு சொல்கிறாங்க.
இவ்வளவு
எங்களோட ட்ரீட்மெண்ட்டையும் தாண்டி ஏதோ ஒரு சக்தி தான் அவங்கள இயங்க வச்சிருக்குதுன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் அப்படியே அங்கே எல்லாருமே மெய் சிலிர்த்து நிற்கிறாங்க. அவங்கள நினச்சி நீங்கள் பயப்படவே வேண்டியதில்லை, உடம்பு கண்டிஷன் ஹெல்த்து எல்லாம் நார்மலாக இருக்குதுன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் அங்கே இருந்த எல்லாருமே ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் சந்தோஷத்தில் நிற்கிறாங்க. எக்மோ கருவி பொருத்தி உயிர் பிழைச்சு வந்தவங்க கம்மி தான், ஆனாலும் அதில் ஒருத்தர் தான் இந்த அபிராமி.
டாக்டர்
சொன்ன பதிலை கேட்டு அங்கிருந்து எல்லாருமே நன்றி சொல்கிறாங்க. இந்த பக்கமாக ரம்யா அவங்க திருவிளையாடல ஆரம்பிச்சிட்டாங்க. அபிராமி பொழைச்சு வந்ததுக்கு காரணமே நம்ம தான் சொல்கிற அளவுக்கு ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும், என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறாங்க ரம்யா. ஐஸ்வர்யா ஒரு பக்கம் கடுப்பாக உட்காந்துருக்காங்க. ச்சே, அந்த ரோட்டோரத்தில் இருந்த அந்த ஜோசிக்கரி அம்மாவுக்கு அள்ளி அள்ளி பணத்தை அள்ளி வச்சனே, கொத்து சாவியெல்லாம் உன் கைக்கு தாம்மா வரும், உன் மாமனாரை நல்லா கவனிச்சுக்கோ, உன் மாமியாத்தா போய் சேர்ந்துடுவா, இப்படியெல்லாம் சொல்லி போட்டு பணத்தை கறந்துட்டாலே அந்த பொம்பளை பொய் சொல்லிட்டாலேன்னு அந்த அம்மா மேலே கடுப்பாக உட்காந்துருக்காங்க ஐஸ்வர்யா. மாமியாக்காரி போய் சேர்ந்துடுவா, கொத்து சாவி நம்ம கைக்கு வரணும், எத்தனை கனவு எத்தனை பிளான் பண்ணி வச்சிருந்தேன், இப்படி பொசுக்குன்னு போயிடுச்சே ச்சே அப்படின்னு வந்திருக்காங்க ஐஸ்வர்யா.
அங்க
அருணாச்சலம், மீனாட்சி இவங்க எல்லாருமே ஆனந்த கண்ணீர் விட்டுட்டு சந்தோஷத்துல இருக்காங்க. அந்த இடத்துக்கு போய் ரம்யா ஆறுதல் சொல்ற மாதிரி சொல்றாங்க. அங்கிள் அழாதீங்க, ஆண்டிக்கு இனிமே எதுவும் ஆகாது, அவங்க உயிர் பிழைச்சு வந்துட்டாங்கல்ல. அங்கிள் என் உயிரை பணயமா வச்சு பரிகார பூஜை எல்லாம் பண்ணியிருக்கேன், அந்த வேண்டுதல் நிச்சயமா ஆண்டியை காப்பாத்திருச்சு பார்த்தீங்களா. ஆண்டி பொழைச்சு வந்தாங்கன்னா போதும்னு தான் நான் நினைச்சேன், அதே மாதிரி ஆண்டி பொழைச்சிட்டாங்கன்னு காது குளிர கேட்கறதுக்கு சந்தோஷமா இருக்கு அங்கிள், இனிமே பயப்பட வேண்டியதில்லை, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்காங்க அங்கிள் அப்படின்னு சொல்லி ரம்யா ஏதோ சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் தன்னால தான் அபிராமி உயிர் பிழைச்சு வந்ததாகவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க பாருங்க. அடேங்கப்பா, கேட்கறதுக்கு எவ்வளோ ஒரு எரிச்சலாக இருக்கு. உங்காம திங்காம பசியோட வாடி கோயிலில் உட்காந்து பாட்டு பாடி அம்மனை உருகி நினச்சி எங்கள் அத்தை கண்முழிச்சு வரணும், அவங்க கையால் அந்த தாலியை எடுத்து கொடுக்கணும், கார்த்தி கையால் அந்த கட்டிக்கிட்டு சந்தோஷமா வாழணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கிறாங்க தீபா. இவ்வளவு நாளாக கஷ்டப்பட்டதே அந்த குடும்பத்தோட சந்தோஷமா வாழணுங்கிறதுக்காகத்தான் தீபாவும் அவ்வளவு போராட்டங்களை தாண்டி வந்திருக்காங்க. போராட்டங்களுக்கு ஒரு விடுவும் தீர்வும் கிடைக்கிற நேரத்தில் இந்த சில்லு வண்டு ரம்யா பூந்து ஏதோதோ சித்து விளையாட்டு விளையாடிட்டு இருக்கிறாங்க. கார்த்தி எல்லாம் சரின்ட்டு இப்போ தீபாவை பார்க்கறதுக்கு கோயிலுக்கு போயிருக்காங்க. தீபா அங்கேயே மயங்கி சரிஞ்சு விழுந்து கிடக்குறாங்க. கார்த்தி போனதும் தீபாவை கூப்பிட்டுட்டு போகிறாங்க. தீபாவை பார்த்ததும் தீபா கிட்ட சந்தோஷமான விஷயத்த சொல்கிறாங்க. தீபாவும் சந்தோஷமா ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி வராங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோடில் பார்க்கலாம்.